நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது விழுப்புரம் மாவட்டத்தில் வலுவான தீவிரமான உக்கிரமான மழை மேகங்கள் அணிவகுத்து காத்து நிற்கின்றன அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா சில மணி நேரங்களுக்கு முன்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டது, குறிப்பாக செங்கம் சுற்று வட்டார பகுதிகளில். அதன் பிறகு அந்த மழை மேகங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தை அடைந்து திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழை பொழிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதன் பின்னர் அது மேலும் நகர்ந்து விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி மாவட்டத்தில் மீண்டும் மழை பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியிட்டே கூறியிருந்தேன். இப்பொழுது அதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு ஸ்டெப் அது அகேண்டா மூவ் ஆனிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், புதுச்சேரி மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய கனத்த மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஏன்னா அந்த மழை மேகம் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ தீவிரமான மழை மேகம் விழுப்புரம் மாவட்டத்தில் கண்டிப்பாக கனமழை பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கலாம். விழுப்புரம் வளவனூர் சுற்று வட்டார பகுதிகள், மாம்பலப்பட்டு சுற்று வட்டார பகுதிகள், பண்ருட்டி விழுப்புரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்கள், குறிப்பாக இந்த ஆனாத்தூர் மாதிரியான பகுதிகள், இந்த பெண்ணாறு நீர்பிடிப்பு பகுதிகள், அந்த நீர் செல்லக்கூடிய அந்த நீர்வழி பாதைகள் இருக்கு இல்லையா, அந்த பாதையில் விழுப்புரம் பண்ருட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடத்துல தான் ரொம்ப தீவிரமாக அந்த மழை மேகம் இருக்குது. நிச்சயமாக அந்த பகுதிகளில் யாராவது இருந்தீங்கன்னாக்கா, அதற்கு நெருக்கத்தில் யாராவது வசித்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்க. சிறு கிராமம் மாதிரியான பகுதிகள், அதே போல் வீரப்பெருமாநல்லூர் அங்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னாக்கா நல்ல தீவிரமான மழை மேகங்கள் தான் பதிவாகி கொண்டிருக்கிறது. பண்ருட்டி சுற்று வட்டார பகுதிகளிலே மழை நன்றாகவே பிரித்து எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அதே போல் இருளன்குப்பம் சுற்று வட்டார பகுதிகள், நெல்லிக்குப்பம் அருகில் கூட மழை மேகங்கள் இருக்குது. புதுச்சேரி மாநிலத்தில் இப்போ திருபுவனை, குருவிநத்தம் மாதிரியான இடங்களில், வில்லியனூர் அருகிலெல்லாம் கூட மழை மேகங்களை நம்மளால பார்க்க முடியுது. பட் என்னன்னா மழை மேகம் ரொம்ப நேரமாகவே பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் நின்று கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. பண்ருட்டி கடலூர் மாவட்ட பகுதி. இப்போ தான் பார்த்தீங்கன்னா பண்ருட்டியில் அது அதோடைய இம்பாக்டை பயங்கரமாக வெளிப்படுத்த தொடங்கி இருக்கிறது. இப்போ விழுப்புரம் பண்ருட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் இந்த அளவுக்கு பெனிஃபிட் அடைந்து கொண்டு இருக்குது அப்படிங்கும் போது ஸோ கடலூருக்கு எஜ்ஜு இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ எப்படி இருந்தாலும் புதுச்சேரி மாவட்டத்தில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். இப்போ நம்ம கடலூர் பகுதிகளுக்கான மழை வாய்ப்பை இன்க்ரீஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா இப்போ அந்த மாதிரியான நிலவரம் தான் நிலவி கொண்டு இருக்குது. அதையும் நம்ம உற்று நோக்கணும். இவை போக பார்த்தீங்கன்னாக்கா சங்கராபுரம் சுற்று வட்டார பகுதிகளில் மழை மேகங்கள் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா சங்கராபுரம் மற்றும் திருக்கோயிலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் வலுவான தீவிரமான மழை மேகங்கள் நிலை கொண்டு இருக்கிறதை நம்மளால் பார்க்க முடியுது. மணலூர்பேட்டை, மடம்புட்டி மாதிரியான இடங்களிலும் வலுவான மழை மேகங்கள் இருக்கிறது. இவை தவிர்த்து வேலூர் மாவட்டத்திலும் மழை மேகங்கள் தீவிரமடைந்து காணப்படுகிறது.
வேலூர், குடியாத்தம், பள்ளிகொண்டா, ஆற்காடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் இருக்குது. நீண்ட நெடிய நேரமாகவே பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மற்றும் வேலூர் மாவட்டத்தில் மழை மேகங்கள் பதிவாகி தான் வருகிறது. திருப்பத்தூர் பகுதிகளில் ஒரு நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், இது வந்து அவர் கொடுத்த டேட்டா தான். அங்கே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நமக்கு ரெயின் காஜ் டேட்டா என்ன கிடைக்கல. அவர் மழை அளவுகளில் 100 மில்லிமீட்டர்லாம் கொடுத்துருந்தாரு. பட் உண்மையிலேயே அந்த அளவுக்கு பதிவாகி இருக்குதாங்கிறது எனக்கு வந்து தெரியல. நீங்கள் யாராவது திருப்பத்தூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் ஆம்பூரெல்லாம் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியை நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். பட் அஃபிஷியல் ரெயின்ஃபால் டேட்டா கிடைக்கிற வரைக்கும் எதையும் நம்மளால் கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஏன்னா தனியார் மழை மானிலேருந்து யார் வேணாலும் சொல்லலாம். பட் அஃபிஷியல் டேட்டாங்கிறது வந்து இருக்குது. இப்போ குரோம்பேட்டில் நான் வந்து சொல்கிறது வந்து தனியார் மழைமானியாக இருந்தாலும் அது வந்து என்னுடைய கண்காணிப்பில் இருக்கக்கூடிய ஒரு மழைமானி. அது வந்து இந்த மாதிரியான அந்த டைமென்ஷனில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து ஃபிக்ஸ் பண்ணுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஃபிஷியல் ரெயின் காஜில் எந்த அளவுக்கு டேட்டாஸ் வந்து கிடைக்குமோ அந்த அளவுக்கு அது வந்து அக்யூரேட்டாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். பட் எல்லா இடங்கள்லையும் நம்ம அப்படி வந்து சொல்ல முடியாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், அதில் அஃபிஷியல் ரெயின் டேட்டா கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள் திருப்பத்தூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். பட் இப்போ வேலூர் மாவட்டத்திலலாம் மழை விட்டு பிரித்து தான் எடுத்துகிட்டு இருக்கணும். அண்டு சென்னை மாநகரில் இருந்த அந்த வலுவான மழை மேகங்கள் கடல் பகுதிகளை அடைந்தாலும் அதனுடைய இம்பேக்ட் என்பது வந்து இருக்கும். தூறல் மாதிரியான மழையெல்லாம் வந்து போட்டுக்கொண்டு தான் இருக்கும். ஏன்னா கடல் பகுதிகள் அது நகர்ந்து சென்று கொண்டு இருக்கிறது அல்லவா. ஆனால் வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மழை மேகங்கள் கொஞ்சம் வலுவாக இருக்குது. இது மேலும் நகரும் பொழுது சென்னை மாநகரில் மீண்டும் அந்த மழை பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு என்பது உண்டு. திருவள்ளூர் மாவட்டத்திலும் உண்டு, ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் கொஞ்சம் அப்படி ரெயின்ஃபால் இன்டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆகலாம், ஒரு மீடியம் ரெயின் அப்படிங்கிற மாதிரி பதிவாகலாம் வாய்ப்புகள் வந்து இருக்குது. பட் ரொம்ப உக்கிரமான மழை மேகம் என்பது இப்போ வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மழை மேகம் தான். அந்த விழுப்புரம் பண்ருட்டி சுற்று வட்டார பகுதிகளில் அது எந்த பகுதிகளில் உள்ள ஊடுருவுதோ அந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னா கனத்த மழை வந்து இருக்குது. அதன் பிறகு அது கடல் பகுதிகளை அடையும். ஸோ புதுச்சேரி, கடலூர் அந்த ரெண்டு பகுதிகளில் புதுச்சேரி கடலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளாக இருந்தாலும் சரி, ஸோ அது வந்து என்ட்ரு ஆனிச்சுனாக்கா கண்டிப்பாக வந்து பயங்கரமான மழை வந்து கொடுத்துரும். அதில் வந்து மாற்றங்கள் வந்து கிடையாது. ஸோ கும்பகோணம் திரும்ப அதுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், வலங்கைமான், குடவாசல், கும்பகோணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல் திருமங்கலக்குடி சுற்று வட்டார பகுதிகள், அங்கெல்லாம் கூட மழை மேகங்கள் இருக்குது. பாபநாசம் மயிலாடுதுறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் பல்வேறு இடங்களிலும் பரவலாக மழை மேகங்கள் காணப்படுகிறது. ஸோ கும்பகோணத்தில் தொடர்ச்சியாக 4-5 நாட்கள் மழை பதிவாகுது அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் குதூகலத்துடன் கொண்டாடி கொண்டு இருக்கிறாங்க. அது வந்து கடலோர பகுதிகளை அடையுமான்னு பார்க்கலாம். ஒரு கும்பகோணமும் காரைக்காலும் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் சேம் லேட்டிடியூடில் இருக்கக்கூடிய ஒரு பகுதிகள். ஸ்லைட் வேரியேஷன் இருக்கும், பட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சேம் லேட்டிடியூட் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லலாம். ஸோ இப்போ இந்த மழை மேகம் மேலும் கிழக்கு நோக்கி நகருது அப்படிங்கும்போது காரைக்கால் மாவட்டத்திற்கும் ஒரு எட்ஜு வந்து இருக்குது, மீண்டும் மழை பதிவாகிறதுக்கு. அதையும் இங்கே நான் உங்க கூட ஷேர் செய்து கொள்கிறேன். அதே போல் புள்ளம்பாடி, கீழப்பலூர், நடுக்காவேரி, திருமானூர், பாடலூர் இவைகளுக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது.
நீங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். பட் நான் சொல்ல வர்றது ஒன்று தான், கடலோர பகுதிகளில் மீண்டும் மழை வந்து பதிவாகும். குறிப்பாக நான் சொல்லியிருக்கக்கூடிய நகரங்களில் சென்னையில் மீண்டும் மழை பதிவாகலாம், அதற்கான வாய்ப்பு இருக்குது. சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் சில இடங்களில், அதாவது அங்காங்கே மழை வந்து பதிவாகலாம். ஏன்னா வேலூர் மாவட்டத்தில் இப்போ மழை மேகம் வந்து கொஞ்சம் இன்டென்ஸ் ஆகி இருப்பதை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அண்ட் கடல் பகுதிகளில் வலுவான மழை மேகங்கள் நகர்ந்துட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி கடல் பகுதிகளில் வலுவான மழை மேகம் நகருது அப்படிங்கும் போது அதனுடைய இம்பேக்ட் நல்ல தூறல் மழையெல்லாம் வந்து போடும். பட் இந்த வலுவான எப்படி சொல்கிறது, அந்த வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டாம் வந்து மேலும் மூவ் ஆனிச்சுனாக்கா சென்னை மாநகரில் கண்டிப்பாக இன்னொரு கொஞ்சம் இன்டென்ஸான மழைப்பொழிவை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும், நள்ளிரவு நேரத்திலேயோ இல்லை அதிகாலை நேரத்திலேயோ. அதே போல் இப்போ மெயினாக அந்த விழுப்புரம் பண்ருட்டி பகுதிகளில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் தொடர்பாக நம்ம நிறையவே டிஸ்கஸ் செய்திருக்கிறோம். ஸோ அதுவும் வந்து உள்ளே என்ட்ரானுச்சுன்னா கண்டிப்பாக கடலூர் மற்றும் புதுச்சேரி மாவட்டத்தில் சில பல இடங்களில் கனத்த மழை பதிவாகுங்கிறதுல மாற்றங்கள் கிடையாது. இது ஆல்ரெடி எக்ஸ்பெக்டட் ஒன்று தான். இப்போ கும்பகோணம் பகுதிகளில் அது வந்து காரைக்கால் பகுதிகளை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ஏதாவது மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளில் மழை பொழிவை ஏற்படுத்தலாம். ஸோ இப்படி தான் வந்து இருக்குது நிலவரம். அவ்வளோதான். இன்றைக்கி வந்து நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவு கிடையாது. இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இரவு ஒரு 11:10 மணி ஆகிறது. அந்த காணொலியை வந்து முடிக்க போகிறேன் இந்த நேரத்தில். அப்போது ஒரு 5-6 நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து பதிவு பண்ண தொடங்கியிருப்பேன். ஒரு 11 மணி வாக்கில் பதிவு செய்ய தொடங்கிய காணொலி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, ஊர்லேருந்து வந்தது. ஸோ நானும் போய் இப்போ ரெஸ்ட் எடுக்க போகிறேன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். ஸோ அதனால் இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேணும்னு நினச்சிங்கனாக்கா, நிகழ்நேர தகவல்கள்லாம் வேணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இந்த மாதிரியான சேனல் இருக்குங்கிறத தெரியப்படுத்துங்க. உண்மையை சொல்லக்கூடிய ஒரு சேனல். இப்போ என்ன நடந்துகிட்ருக்கோ அதை தான் நம்ம சொல்கிறோம். அந்த மழை மேகங்களினுடைய அந்த நகர்வை நம்ம அணு அணுவாக கணிக்கிறோம். ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடாக கணிக்காமல் அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம போகிறோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து ஓரளவிற்கு அக்யூரேட்டாக இருப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். ஸோ அவ்வளோதான். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.